நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ்நாடு டுடே செய்திகள்.
பொங்கல் அரிசி சிறுசேமிப்பு திட்டம் என்ற பெயரில் சீட்டு நடத்தி மோசடி. கண்ணீர் மல்க காவல் நிலையத்தில் பாதிக்கப்பட்ட பெண்கள் புகார், போலீசார் விசாரணை. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் நகரம் நேதாஜி சவுக் பகுதியைச் சேர்ந்த வரதராஜ். இவர் அரசு போக்குவரத்து கழகத்தில் கண்டக்டர் ஆகஸ்ட் பணியாற்றி ஓய்வு பெற்றவர். இவர் தனது மகன் பிரபு என்பவருடன் ஸ்ரீ யோகாஷ்னா திரேடர்ஸ் என்ற கடை நடத்தி வருகிறார். இதன் மூலம் கடந்த 8 வருடங்களாக ஏல சீட்டு, தீபாவளி சீட்டு, பொங்கல் அரிசி சேமிப்பு திட்டம் என பலவிதமான சீட்டுகள் நடத்தி வந்துள்ளார். இதில் தீபாவளி சீட்டு திட்டத்தில் தங்க நாணயம், வெள்ளி பாத்திரம் என்றும், பொங்கல் சீட்டு திட்டத்தில் மளிகை பொருட்கள், அரிசி மூட்டைகள், பருப்பு, எண்ணெய் உள்ளிட்ட பொருட்கள் வழங்கப்படும் என்று அறிவித்து பணம் வசூலித்து வந்துள்ளார். இந்த கவர்ச்சிகரமான அறிவிப்பை நம்பி குடியாத்தம், கே விகுப்பம், பேர்ணாம்பட்டு, திருப்பத்தூர் மாவட்டம் மாதனூர், ஆம்பூர் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த மக்களிடம் பணம் வசூல் செய்துள்ளதாக தெரிகிறது. இந்நிலையில் பொங்கல் பண்டிகை நெருங்கி வரும் நிலையில் அரிசி சிறுசேமிப்பு திட்டத்தில் சேர்ந்து இருந்த மக்கள் பொருட்களை வாங்க அவரது கடைக்கு வந்த வண்ணம் இருந்துள்ளனர். அவர்களுக்கு இந்த வாரம் தருகிறேன், அடுத்த வாரம் தருகிறேன் என இழுத்தடைத்து வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த 4 நாட்களாக அவரது கடை திறக்காமல் பூட்டி வைக்கப்பட்டிருந்தது. அவரது செல்போன் எண்ணை தொடர்பு கொண்டால் போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டு இருந்துள்ளது. சீட்டு கட்டிய மக்கள் சந்தேகம் அடைந்து அருகே உள்ள வீட்டிற்கு சென்று பார்த்துள்ளனர். வீடு பூட்டப்பட்டது நிலையில் அக்கம் பக்கத்தில் விசாரித்துள்ளனர். அவர்கள் 4 நாட்களாக வீடு பூட்டிதான் உள்ளதாக தெரிவித்தனர். உடனடியாக குடியாத்தம் நகர போலீசாரிடம் புகார் அளித்தனர். போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதுகுறித்து உடனடியாக மாவட்ட எஸ்பி நடவடிக்கை எடுப்பாரா என்று பொதுமக்கள் எதிர்பார்ப்பு. வேலூர் மாவட்ட செய்தியாளர் அங்காளன்.